ஹாய், இன்னைக்கு வந்து நிறைய ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. எங்கெங்க போகிறோம் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நிறைய வந்து பிளான் பண்ணாததான் நடக்கும். பார்ப்போம். என் கூட யார் தான் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்த முகங்கள் தான். இந்து இருக்காங்க, ஹர்னி இருக்காங்க, அனு வந்து ட்ரெயினில் வந்துட்டே இருக்காங்க. அப்படியே அவங்களே எங்க கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு பிரியா பாப்பாவை பார்க்க போகிறோம்.
நாங்கள் அப்படியே பாண்டி பஜாரில் நாயுடு ஹாலுக்கு வந்திருந்தோம். நாயுடு ஹால் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடை. ஸோ அந்த கடைக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் ட்ரெஸ் எல்லாம் கூட. அங்கே வந்து வந்திருந்தோமா, அங்கே வந்து பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து ஹர்னி, நான், ஹேனி 3 பேரும், ஹேனி இல்லை இந்து, நாங்கள் 3 பேரும் என்ன பண்ணோம், பார்த்து பார்த்து தேடி கண்டுபிடிச்சி என்னென்ன இப்போதைக்கு போட முடியுமோ, என்னென்ன இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நாயுடு ஹாலில் போய் பாருங்கள். இந்த மாதிரியான திங்ஸ்லாமே வந்து வித்தியாசமாக ரொம்ப ஹெல்த்தியான காட்டன்லாம் அங்கே வச்சுருந்தாங்கப்பா. ஏன்னா வந்து எல்லாமே குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் வந்து Naidu hall, pondy Bazaar நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் போய் அங்கே கூட போய் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வாங்கி முடிச்சுட்டு நாயுடு ஹால் வரைக்கும் வந்துட்டோம். எப்படி நம்ம ஆளை பார்க்காம போகிறது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு இல்லைங்களா, அவருக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுருந்தேன். அவரும் ஒரு வேலை விஷயமா அந்த பக்கம் வந்திருந்தார். அப்படி என்னாச்சு, அவரையும் போயிட்டு சார் வந்து அங்கே வந்து பார்த்துட்டு இருந்தாரா, சரி அப்படியே போய் ஒரு விசிட் பண்ணிடலான்ட்டு சாரையும் போய் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பிரியா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பிரியா வீட்டுக்கு போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. குழந்தைய வந்து விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் எனக்கு அடுத்து ஒரு மேக்கப் இருந்துச்சுங்களா, அதனால வந்து நான் டக்குன்னு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன். ஆன்ட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம் எங்களை பார்த்தது. எல்லாருமே நாங்கள் மாற்றி மாற்றி ஜாலியாக பேசிக்கிட்டு, பிரியா மேடம் வந்து புதுசாக அம்மாவானாங்க. எல்லாருக்குமே ஒரு சில பயங்கள் தயக்கங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அசால்ட்டாக இரு சொல்லிட்டு ஹர்னி பேச பேச தம்பி அழகாக பார்த்துட்டு இருந்தான். ஸோ நாங்களும் வந்து ஜாலியாக அவங்க கூட பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரியா கிட்டேயும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு, மேடம் நான் தலையை வாரலடின்னா, ஸோ அதனால் நாங்கள் சிக்கு எடுத்து தலையெல்லாம் வாரி விட்டுட்டு நான் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். ஹிந்துவும் அர்னியும் அங்கேயே இருந்து கொஞ்சம் நேரம் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. எனக்கு தொடர்ந்து வேலை இருந்ததுனால வந்தாச்சு. பிரியாவோட சீமந்தம் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறேன், பிரியாவுக்கு பையன் பிறந்திருக்கான். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.